சென்னா மசாலா இது மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கங்க. அப்புறம் வந்து நீங்கள் எப்போவுமே இதே மாதிரி ஸ்டைலில் தான் செய்வீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சென்னா மசாலா தான் செஞ்சுருந்தேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலையை வந்து நல்லா இது மாதிரி ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறிடுச்சுன்னா இப்போ காலையிலைக்கு செய்கிறோன்னா நைட்டே ஊற வச்சிடலாம். அல்லது நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சிட்டோம்னா நல்லா ஊறிடும், சீக்கிரமாகவும் வெந்துடும். உப்பு சேர்த்து குக்கர் விசில் விட்டுறலாம். ஒரு 4-5 விசில் விட்டால் போதும், சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் இதுக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா எண்ணெயிலேயே சாஃப்டாக ஆகிற அளவு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பூண்டு 5-6 எடுத்து நல்லா உரல்ல தட்டிக்கலாம், தோல் உரிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த பூண்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிருச்சுன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான கொண்டக்கடலையை வந்து மிக்சியில் ஃபைனாக அரைச்சிடலாம். தயிர், கொண்டக்கடலை, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். வேக வச்சுருக்க கொண்டக்கடலையிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். மீதியை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். நம்ம வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா சாஃப்டாக கொண்டக்கடலையை வேக வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது, கஸ்தூரி மெத்தி, நம்மளோட ஃபேவரட் கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டு அப்படியே இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பரான எம்மியான சன்னா மசாலா ரெடி ஆயிருச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டாக்கெலாம் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.